வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு mini tractor விற்பனைக்கு வந்துள்ளது. John Deere company தயாரிப்பு 3028ங்கிற 28 HP mini tractor மற்றும் saktiman Rotovator ரெண்டு சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த மினி டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்திங்கன்னா 2023 வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இதோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 150 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 28 HP. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவு, ஆயில் பிரேக் உள்ளது, பவர் ஸ்டேரிங் உள்ளது. மிக குறைவான நேரம் ஓடி இருக்கிற வண்டிங்காட்டி வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 90% பக்கமாக உள்ளது. இந்த வண்டியோட சேர்த்து 20 பிளேடு சக்திமான் கம்பெனி தயாரிப்பு Rotovator சேர்ந்தால் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிதாக பயன்படுத்த கிடையாது. இந்த John Deere 3028 பொறுத்தளவுக்கு 28 HP மற்றும் இதில் இருக்கிற இன்ஜின் பார்த்தீங்கன்னா Yanmar company தயாரிப்பு இன்ஜின் உள்ளது. இந்த மினி டிராக்டரோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் நேமில் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் செலவு இல்லை, அப்படியே உங்கள் நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த John Deere 3028 mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு Rotovator ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 6.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது வண்டியே 7.5 லட்சம் ரூபா பக்கமாக வருது. சக்திமான் Rotovator போடும்போது 7.25 லட்சம் ரூபா வருது. இந்த வண்டியை விலையை குறைத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு 2 லட்சம் ரூபா கிட்ட மிச்சமாகும். அது கிட்டத்தட்ட 150 மணி நேரங்கிறது பெரிய ஹவர்ஸ் கிடையாது. புது வண்டி எடுக்கிற கணக்கு தான் ஆகும். இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள Agri Auto India சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.